முதன்மையானதா இருக்குதோ, எதெல்லாம் கொழுமையானதா இருக்குதோ அதெல்லாம் ஆண்டவர் என்ன பண்ணான்? கொண்டு வந்தான். ஹல்லேலூயா. அப்போ காயினும் கொண்டு வந்தான். ஆனா அவனை குறித்து சொல்ல முதன்மையானது கொண்டு வந்தான் அப்படின்னு என்ன பண்ணல ஆண்டவர். ஆண்டவர் எதிர்பார்க்கிறது முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடுங்கள், அப்பொழுது இவையெல்லாம் உங்களுக்கு என்ன பண்றோம்? கூட கொடுக்கப்படும். ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறது எதுனாக்கா முதன்மையான காரியத்தை எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப காணிக்கு காய் என்ன பண்ணல? பூச்சி கத்திரிக்காய் எடுத்துன்னு வரல, சொத்தையானதை எடுத்துன்னு வரல. அப்ப நல்லா இல்லாத பயிரையும் அவன் என்ன பண்ண, நெல்மணிகளையும் எடுத்துக்கிட்டான். அவனும் நன்மையானதான் எடுத்துட்டான், அவனும் நிலத்துல வளைஞ்சுதான் எடுத்துட்டு வந்தான். ஆனா ஆபேலு தன் தலையீற்றுகளில் முதன்மையானது. ஹல்லேலூயா. அப்போ நம்ம கூட நிறைய பேர் நம்ம என்ன பண்றோம்? ஆண்டவரை தேடுகிறோம். ஆனா ஆண்டவருக்கு முதலிடத்தை கொடுக்கிறோமா? ஹல்லேலூயா. அப்போ அந்த காணி அந்த காரியங்களை தான் ஆண்டவர் என்ன பண்றாரு? எதிர்பார்க்கிறார்.